உங்க பேர்?
நளின் ராஜ்.
என்ன படிக்கிறீங்க?
Third standard.
Third standard படிக்கிறீங்களா? இப்ப குடியரசு தினம் வருதுல?
ஆமாம்.
எத்தனாவது குடியரசு தினம் கொண்டாடுறாங்க இப்ப? தெரியலையா? சரி, குடியரசு தினம் அப்போ உங்க ஸ்கூல்ல என்ன பண்ணுவாங்க?
கொடி ஏற்றுவாங்க.
என்ன ஏத்துவாங்க?
கொடி ஏற்றுவாங்க.
சரி, என்ன டேட்டு சொல்லுங்க.
நைன்டீன்.
நைன்டீனா? சரி, ஓகே, நைன்டீன் வச்சுக்கோங்க. ஒரு உங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து அந்த சப்ஜெக்ட்ல டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ், சயின்ஸ், சோஷியல்னு. அதுல உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும்? எந்த சப்ஜெக்ட் டீச்சரை ரொம்ப பிடிக்கும்?
மேக்ஸ்.
எந்த டீச்சர் ரொம்ப பிடிக்கும்?
சோசியல்.
மேத்ஸ் பிடிக்கும், ஆனால் சோசியல் மிஸ் தான் பிடிக்குமா? சரி, ஓகே. இப்போ வந்து குடியரசு தினம் வருதுல்ல, அப்போ வந்து உங்க ஸ்கூல்ல கொடி ஏற்றுவாங்கல்ல, வேற என்னெல்லாம் பண்ணுவாங்க?
சாக்லேட் கொடுப்பாங்க.
ஆ, வேற?
அதுக்கப்புறம் இது பேட்ச் கொடுப்பாங்க.
என்ன பேட்ச் தருவாங்க?
இது கொடி பேட்ச்.
குடியரசு தினத்தோட பேட்ச் தருவாங்களா? ஓகே. இப்போ கொடி இருக்குதுல்ல, நம்ம இந்திய கொடி, அதுல எத்தனை கலர் இருக்குது மொத்தம்?
மூணு கலர்.
மூணு கலர் தான் இருக்குதா? மூணு கலர் தான் இருக்குதா? அப்ப நடுவுல, சரி, லைனா சொல்லுங்க, என்னென்ன கலர் இருக்குது?
ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ப்ளூவு,
ஆ. ம்.
அதுக்கப்புறம் க்ரீனு.
நடுவுல ஒயிட் வருமே?
ஆமாம்.
அப்ப நாலு கலர் தானே இருக்குது.
ஆமாம்.
சரி, ஓகே, thank you.
Welcome.